அன்புக்குரியவர்களே, இந்த நாள் சிந்தனைக்காக என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசனுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய முதல் பகுதி. மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். அன்புக்குரியவர்களே, எசேக்கியேல் என்று சொல்லப்பட்ட ஒரு 30 வயது நிரம்பிய ஒரு வாலிபன் பாபிலோனியரிடத்திலே இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். இரண்டாவது சிறைப்பிடிப்பாக யோயாக்கின் ராஜாவோடு கூட இந்த 30 வயது வாலிபன் எசேக்கியேலும் சிறைப்பிடிக்கப்பட்டான். ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனம் அந்த பாபிலோனியரிடத்திலே சிறைப்பட்டவர்கள். சிறைப்பட்ட ஜனத்தோடு ஆளோடு ஆளாக ஒன்றித்து போகும்படி இந்த எசேக்கியேல் என்று சொல்லப்பட்ட வாலிபனும் அங்கே கொண்டு செல்லப்பட்டான். ஆனால் இந்த எசேக்கியேல் என்று சொல்லப்பட்ட வாலிபனை கர்த்தர் முன்குறித்திருந்தார். மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக இந்த எசேக்கியேலை கர்த்தர் உருவாக்குகிறார். இந்த எசேக்கியேலோடு கர்த்தர் பேச ஆரம்பித்தார். அப்படி பேசும்போது சொன்ன ஒரு காரியம், எசேக்கியேல், உன்னை இந்த இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன் என்று ஆண்டவர் சொன்ன ஒரு வேத பகுதியை இங்கே நாம் வாசித்து பார்க்கின்றோம். இந்த எசேக்கியேல் புஸ்தகத்தினுடைய முதல் அதிகாரம் முதல் வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். 30ஆம் வருஷம் 4ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே நான் கேபார் நதி அண்டையிலே சிறைப்பட்டவர்கள் நடுவில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால் என்று இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி மிக தெளிவாக துவங்குகின்ற இந்த வேத பகுதி. இந்த எசேக்கியேலை எப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளியாக வைத்தாரோ அதே போன்று இந்த வருஷம் முதற்கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் திருச்சபைக்காக, உங்கள் திருமண்டலத்துக்காக, நீங்களும் நானும் வாழ்கின்ற இந்த தமிழக மாநிலத்திற்காக, நம்முடைய தாய்நாடு இந்திய தேசத்திற்கு காவலாளியாக கர்த்தர் வைக்கப் போகிறார். அல்லேலூயா. மிகப்பெரிய உன்னதமான ஒரு பொறுப்பை கர்த்தர் நமக்கு தருகிறார். இன்னும் சொல்ல போனால் யாருக்கும் கிடைக்காத ஒரு உன்னதமான வேலையை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார்.
வேலை அமைவது மிகவும் நெருக்கடியான ஒரு காரியம். அநேக நபர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மை படைத்த ஆண்டவர் நமக்கு ஒரு சிறந்த வேலை தருகிறார். அந்த வேலையில மிகப்பெரிய பெரிய உச்சிதமான பொறுப்பை நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அதற்கு முன்னோட்டமாகத்தான் இந்த வசனத்தை கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். உன்னை காவலாளியாக வைக்கிறேன். நல்லா யோசித்து பாருங்கள். முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது சிறைப்பட்டவர்கள். ஒரு சிறைச்சாலை அனுபவத்திற்குள் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. சிறைச்சாலையில் கைதிகள் ஏராளம் உண்டு. சிறைச்சாலை கைதிகளுக்கெல்லாம் ஒரே யூனிஃபார்ம் இருக்கும், ஒரே கலர்ல தான் அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்கும். ஏன்? அவர்கள் கைதி என்பதை புரிந்து கொள்ளும்படியாக, அடையாளம் கண்டு கொள்ளும்படியாக. அந்த சிறைப்பட்ட சிறைச்சாலை கைதிகளுக்கு மத்தியில் அவர்களுக்கு காவலாளியாக அரசாங்கம் ஒரு நபரை அங்கு பொறுப்பாக நியமித்திருக்கும். உண்மைதானே? அந்த சிறை காவலருக்கு ஊதியம் யார் கொடுப்பா? அரசாங்கம் கொடுக்கும். உண்மைதானே? அப்படி என்றால் உங்களை காவலாளியாக ஆண்டவர் பணி அமர்த்துகிறார் என்று சொன்னால் உங்களுடைய கைகளின் ஆசீர்வாதம், கைகளின் பிரயாசம் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு இந்த வருஷம் தருவார். எப்படி அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்கும்போது அந்த குடும்பம் செல்வ செழிப்பாயிருக்குமோ, ஆசீர்வாதத்தை வருமானத்தை குறித்து கவலைப்படாமல் இருக்குமோ, அதே போன்று எந்த விதமான கவலையும் இல்லாமல் நல்லதொரு வருமானத்தை, நல்லதொரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் காவலாளியாகி உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா வேதம் சொல்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக காவலாளியாக வைக்கும் ஆண்டவர் அந்த பரலோகத்திலிருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த வருஷம் முழுவதும் தந்தருளுவார். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. உங்களை இந்த உலகத்தில் காவலாளியாக மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் தருகிறார் என்று சொன்னால் உங்களுக்கு வேண்டிய அத்துணை உதவியும், உங்களுக்கு வேண்டிய அத்துணை அனுக்கிரகமும், உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆதரவும் கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு கிடைக்க போறோம். கைகளை தட்டி நம்ம ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம்.
ஆகையினால் இந்த உலக வாழ்க்கையில் உங்கள் தேவைக்காக, உங்கள் அன்றாட அத்தியாவசிய தேவைக்காக நீங்கள் மனம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், என்னை காவலாளியாக கர்த்தர் உயர்த்தியிருக்கிறார். என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார் என்ற உணர்வோடு நீங்கள் இந்த வருஷத்திலே அடியெடுத்து வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சிறை காவலாளர்களுக்கென்று இரண்டு பிரத்யேகமான காரியங்கள் உண்டு. அதை மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் பலன் தருவாராக. முன்னதாகவே சொன்னேன், பாபிலோனியரிடத்தில் இஸ்ரவேல் ஜனம் சிறைப்பட்டிருக்கிறது, சிறைச்சாலை கைதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை பார்த்த உடனே அடையாளம் கண்டுகொள்ளலாம். இப்போ ஆண்டவர் இந்த எசேக்கியேலை அந்த சிறைப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியிலே ஒரு உன்னதமான பொறுப்பை கொடுத்து உயர்த்துகிறார். சிறைப்பட்டவர்களுக்கு காவலாளி. சிறைச்சாலையிலே காவல் ஆய்வாளர்கள் நிறைய உண்டு, காவல் அதிகாரிகள் நிறைய உண்டு. சிறைச்சாலை கைதிகளுக்கும் இந்த சிறை காவலர்களுக்கும் ஆடையில் வித்தியாசம் உண்டு. ஆடையில் வித்தியாசம் உண்டு. ட்ரெஸ் கோடு ஒன்று கொடுப்பாங்க. கைதிகள் எல்லாருக்கும் ஒரே கலர். ஆனா இந்த காவல் அதிகாரிகளுக்கென்று பிரத்யேகமான ஒரு ஆடை. எதற்கு? அந்த சிறைச்சாலை கைதிகளிடத்திலிருந்து இந்த காவலாளிகளை அடையாளப்படுத்துவதற்காக ஒரு ஆடை. அப்படி என்றால் முதல் காரியம் என்ன? ஆண்டவர் உங்களை இந்த வருஷத்தில் அடையாளப்படுத்த விரும்புகிறார். எவ்வளவு ஒரு மகத்துவமான ஆசீர்வாதம் உள்ள ஒரு வார்த்தை. ஒரு பிராண்டு, ஒரு ஷர்ட் இருக்கு அப்படின்னா அந்த ஷர்ட்டுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. ஒரு குக்கர் வாங்க போறீங்க, ஒரு பாத்திரம் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த குக்கருக்கு ஒரு பிராண்ட் உண்டு. உண்மைதானே? ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடைக்கு பல்வேறு விதமான கிளைகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிரபலமான கடைக்கென்று ஒரு அடையாளம் உண்டு. ஆளுகிறார்கள் அரசியல் தலைவர்கள், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தை பார்த்த உடனே நாம் என்ன செய்கிறோம்? புரிந்து கொள்கிறோம், இது இவர்கள் என்று சொல்லி. உண்மையா இல்லையா? ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை காவலாளியை வைத்திருக்கிறேன் அப்படின்னா உங்கள் ஒவ்வொருவரையும் அடையாளப்படுத்துவதற்கு கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணியுங்கள் பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த வருஷம் என்னை காவலாளியாய் வைத்திருக்கிறீரப்பா, என்னை அடையாளப்படுத்தும், என் பிள்ளையை அடையாளப்படுத்தும், என் குடும்பத்திற்கு என்னை அடையாளப்படுத்தும், என் சபைக்கு என்னை அடையாளப்படுத்தும், என்னுடைய திருச்சபைக்கு என்னை அடையாளப்படுத்தும், என்னுடைய தேசத்திற்கு என்னை அடையாளப்படுத்தும், என் கிராமத்திற்கு என்னை அடையாளப்படுத்தும். நான் தான் காவலாளி என்று அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அடையாளப்படுத்துவது மிக முக்கியமான ஒன்று, முக்கியமான ஒன்று. இந்த அடையாளப்படுத்தக்கூடிய காரியத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம் யார் என்று சொல்லி பார்த்தால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. என்ன அடையாளத்தை நமக்கு வைத்து விட்டு போயிருக்கிறார்? என்னோடு திருப்புங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். லூக்கா 23ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அந்த 23ஆம் அதிகாரத்தினுடைய 27ஆம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. திரள் கூட்டமான ஜனங்களும் அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் அவருக்கு பின் சென்றார்கள். இந்த நிகழ்வு எங்கே நடக்கிறது? நீங்களும் நானும் ஆராதிக்கிற அப்பன் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து கொண்டு கொல்கதா மலைக்கு செல்கிறார். அவரை பின்தொடர்ந்து திரள் கூட்ட மக்கள் செல்கிறார்கள், பெண்களும் செல்கிறார்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது? அந்த கொல்கதா மேட்டிலே சிலுவை மரத்தில் இயேசுவை அடித்து காயப்படுத்தி கொலை செய்வதற்காக தொங்க விட்டு இருக்கிறார்கள். சிலுவை மரத்தில் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிறார். திரள் கூட்ட மக்கள் என்ன சம்பவிக்குமோ என்று சொல்லி இயேசுவை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திரள் கூட்ட மக்கள், சிறைப்பட்டவர்கள், பாவம் என்ற காரியத்தில் சிறைப்பட்டவர்கள், சாபம் என்ற காரியத்தில் சிறைப்பட்டவர்கள், எல்லோருக்கும் ஒரே அடையாளம், அவர்கள் பாவிகள் என்று. ஆனால் காவலாளியாக அடையாளப்படுத்தப்பட்ட இயேசு மாத்திரம் சிலுவையிலே இரத்தம் சிந்தியவராக தொங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தான் சிறந்த காவலாளி என்று இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். எப்படி தெரியுமா? 34ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். சிறந்த காவலாளனுக்கு அடையாளம் இயேசு. ஏன் தெரியுமா? அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார், மரிப்பதற்காக, இரத்தம் சிந்தி மரிப்பதற்காக, இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக, இந்த மனுக்குலத்திற்கு சிறந்த காவலாளியாய் தன்னை அடையாளப்படுத்துவதற்காக தொங்கிக் கொண்டிருந்தார். ஆனா கீழே நின்ன எல்லாரும், அந்த திரள் கூட்ட மக்கள் எல்லாம் பாவிகள், பாவத்தில் உழன்றவர்கள், அக்கிரமத்தை செய்தவர்கள், அக்கிரமத்தை செய்தவர்கள். அப்படி சிறைப்பட்ட அந்த ஜனத்திற்கு அடையாளமாக இயேசு சொன்ன ஒரே வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் காவலாளி என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திற்கு அடையாளம், நம்முடைய குடும்பத்திற்கு அடையாளம், நம்முடைய கிராமத்திற்கு அடையாளம், நம்மை பார்க்கின்ற திரள் கூட்ட மனுஷர்களுக்கு நாம் சிறந்த அடையாளம். நமக்குள்ளே மன்னிப்பு என்ற பண்பு பெருக வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
மன்னிப்பு என்ற கிரியை நமக்குள் இல்லாமல் நீங்களும் நானும் சிறந்த அடையாளமாய் சிறந்த காவலாளியாய் இந்த உலகத்திலே வாழ முடியாது, வாழ முடியாது. நிறைய காரியம் சொல்லிட்டே போலாம் ஐயா. இன்றைக்கு கிறிஸ்தவம் எதை நோக்கி பயணிக்கிறது? சிறந்த ஆராதனை. எங்களுடைய சபைக்கு வந்தால் ஆராதனை பலமா இருக்கும், வித்தியாசமா இருக்கும், ஆடம்பரமா இருக்கும், ஆர்ப்பரிப்பா இருக்கும். ஆராதனை சிறந்திருக்கிறது, பாடல்கள் சிறந்திருக்கிறது, இசைக்கருவிகள் இசைகள் சிறந்திருக்கிறது, நல்லது. ஆவியானவர் எங்களுக்குள் இருக்கிறார், அபிஷேகத்தினால் நிரம்பி இருக்கிறோம், நல்லது. ஆலயம் செல்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்க கூடுகைகளுக்கு செல்கிறோம். ஏராளமான ஜெப கூடுகைகள், ஏராளமான திறப்பின் வாசல்கள், ஏராளமான உபவாச கூடுகைகள், எல்லாவற்றிற்கும் செல்கிறோம். நமக்குள் மன்னிக்க வேண்டும் என்கின்ற பண்பு இருக்கிறதா? ஆராதிக்க செல்லுகிற நம்மிடத்தில் வேத புத்தகம் இருக்கிறது, பாடல் புத்தகங்கள் இருக்கிறது, வேத வசனங்கள் மனனமாக இருக்கிறது, வேத வசனத்தை சொல்லி ஜெபிக்கக்கூடிய காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. ஆனால் சிறந்த அடையாளம் என்று சொன்னால் மன்னிப்பு என்கின்ற கிரியை நம்மிடத்தில் இருக்கிறதா? நீங்களும் நானும் இந்த உலகத்திற்கு காவலாளி என்று சொன்னால் சிறந்த அடையாளம் மன்னிப்பு என்கின்ற காரியம் நமக்குள் இருக்க வேண்டியது அவசியம். கிரியை இல்லாத விசுவாசம், அந்த விசுவாசத்தில் ஒன்று மன்னிப்பு. புரிகிறதா? ஓடுகிறோமே, நாடுகிறோமே, பாடுகிறோமே, ஆடுகிறோமே, எல்லாம் பரிசுத்தருடைய பரவசத்தில் என்று சொல்கிறோமே, உங்களிடத்தில் மன்னிப்பு என்ற கிரியை இருக்கிறதா? ஆண்டவர் என்னை காவலாளியை அடையாளப்படுத்தியிருக்கிறார், அதற்கு ஏற்ற வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்கின்ற சிறந்த பண்பு நமக்குள் இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைய சமுதாயமும் உலகமும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அதுதான். நம்முடைய ஆராதனை அல்ல, நம்முடைய பாடல் அல்ல, நம்முடைய வார்த்தை ஜாலங்கள் அல்ல, நம்மிடத்தில் இருக்கும் பக்குவத்தை தான் இந்த உலகம் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது. அந்த பக்குவத்தை சிறந்த காவலாளி இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். உங்களை பகைக்கிறவர்களை, உங்கள் சத்துருக்களை, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக இந்த உயர்ந்த பண்புகள் நமக்குள்ள இருக்குமேயானால் தான் நாம் சிறந்த அடையாளமாய் மாற முடியும். ஏசாயா 8:18 சொல்றார், இதோ நானும் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் இருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராலே அடையாளங்கள். எவ்வளவு பெரிய வசனம் தெரியுமா? நானும் என் பிள்ளைகளும் ஆண்டவருக்கு அடையாளம், ஆண்டவருக்கு அடையாளம் என்று சொன்னால் ஆண்டவர் காட்டிய முதன்மையான பண்பு நமக்குள் இருக்க வேண்டியது அவசியம், அவசியம்.
அன்புக்குரியவர்களே, அந்த சிந்தனையோடு ஆண்டவரே, நான் ஆண்டவரை தேடி ஆலயம் செல்கிறேன், ஆலயத்தில் ஆண்டவரை நேசிக்கிறேன், பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறேன், எல்லாம் நலமானதையா, என் உள்ளம் உம்மை போல் மாறி இருக்கிறதா? என் உள்ளம் இயேசுவை போல மன்னிக்கத்தக்க வகையில் பக்குவம் அடைந்திருக்கிறதா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்க இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் ஒரு வாய்ப்பு தருகிறார், வாய்ப்பு தருகிறார். உங்களை அர்ப்பணியுங்கள். சிறந்த காவலாளனாய் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம் என்ன? சிறைச்சாலை கைதிகள், அவர்களை கட்டுப்பாடுக்குள் வைத்திருக்கும் சிறைச்சாலை காவலர்கள், இருவருக்கும் உள்ள வித்தியாசத்தில் ஒன்று, கைதிகளிடத்தில் ஒன்றுமே இருக்கிறது. ஆனா சிறைச்சாலை காவலர்களிடத்துல கையில ஒரு கம்பு இருக்கும், ஒரு துப்பாக்கி இருக்கும். எதுக்கு தெரியுமா? சிறைச்சாலை கைதி எந்த மனுஷன் எப்படிப்பட்டவன் யாருக்குமே தெரியாது. யார் கொலைகாரன், யார் எப்போ கோபப்படுவா, யார் எப்போ வித்தியாசமா செயல்படுவான் அப்படிங்கிறது தெரியாது. அந்த சிறைச்சாலை கைதிகளை கண்ட்ரோல் பண்ண, கட்டுப்பாடு பண்ணுவதற்கென்று சிறைச்சாலை காவலர் கையில ஒரு கம்பு இருக்கும், ஒரு துப்பாக்கி இருக்கும். அதை பயன்படுத்துவதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு. அதை பயன்படுத்துவதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு. சிறைச்சாலை கைதிகளை கட்டுப்பாடு பண்ணுவதற்கு, அவர்களை அடிப்பதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு? காவலாளிக்கு இருக்கு. இரண்டாவது காரியம், அதிகாரம் தர ஆண்டவர் விரும்புகிறார். முதல் காரியம், சிறைச்சாலை காவலாளி சிறைச்சாலை கைதிகளிடத்திலிருந்து அடையாளப்படுத்தப்பட்டவன். இரண்டாவது காரியம், சிறைச்சாலை கைதிகளிடத்திலிருந்து சிறைச்சாலை காவலாளி அதிகாரத்திற்கு உட்பட்டவன். அவருடைய அதிகாரத்திற்கு சிறைப்பட்டவர்கள் அத்தனை பேரும் கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப வாசிங்க, எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. ஐயா, காவலாளிக்கு உள்ள ஒரு சிறந்த கேரக்டர், சிறந்த ஒரு வேலை ஆண்டவர் இங்க சொல்லியிருக்கிறாரு. என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. காவலாளிக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கும் அதிகாரம் உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்கள் என்று யோவான் ஸ்நானகன் சொல்ல வந்தார்.
அப்படி சொல்லிட்டு எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்தார். எல்லாரும் ஓடி ஓடி வந்தாங்க யோர்தான் நதிக்கு. யோவான் ஸ்நானகன் ஒரு புதுவிதமான அனுபவத்துக்குள் நம்மை வழி நடத்துகிறார் என்று சொல்லி திருமுழுக்கு எடுப்பதற்காக. அப்பொழுது பரிசேயரும் சதுசேயரும் கூட்டத்தோடு கூட்டமாக ஓடி வந்தார்கள். அந்த கணம் யோவான் ஸ்நானகன் சொன்னாரு, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொன்னார். சிறந்த காவலாளியாக இயேசுவுக்கு முன்னோடியாய் வந்த யோவான் ஸ்நானகன் எச்சரிக்கை செய்தியை கொடுத்தார். நீங்கள் இந்த உலகத்திற்கு காவலாளி என்று சொன்னால் நம்மை சுற்றி இருக்கும் திரள் கூட்ட மக்களுக்கு எச்சரிப்பின் செய்தியை சொல்வதற்கு பாத்திரவான். அந்த அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு தர்றார். வேதம் சொல்லுகிறது, மனுக்குமாரன் இயேசு கிறிஸ்து அதிகாரமுடையவராய் போதிக்க துவங்கினார். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை துவங்கும் போது எப்படி வேதம் அவரை அறிமுகப்படுத்துகிறது, அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் கொடுக்குது அப்படின்னா, மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்து அதிகாரமுடையவராய் போதிக்க துவங்கினார் அப்படின்னா சகல அதிகாரமும் இயேசுவினிடத்தில் உண்டு. அந்த அதிகாரத்தை காவலாளியாக அர்ப்பணித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருகிறார். கைகளை தட்டி அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் பார்க்கலாம். சகல அதிகாரமும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருகிறார். நீங்கள் தான் காவலாளி. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த அதிகாரத்தினுடைய 18ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாக, அவனை உயிரோடே காக்கும்படியாக அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அந்த இரத்த பலியையோ உன் கையிலே. காவலாளிக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு டீல். இன்னைக்கு டீல் டார்கெட் இல்லாம யாருக்குமே வேலை இல்லை. வேலை பார்க்கணுன்னா ஒரு டார்கெட். அந்த கம்பெனி ஒரு டீல் பேசும் உங்ககிட்ட, நான் உனக்கு இன்னென்ன வேலைலாம் தருவேன், நீ அதையெல்லாம் செஞ்சா உனக்கு நீ கேட்குற சம்பளம் நான் தருவேன். ஆண்டவர் ஒரு டீல் பேசுறார். உன்னை காவலாளியாக வைத்தேன் அப்படின்னு சொல்ற ஆண்டவர் ஒரு டீல் பேசுறார். என்ன டீல் தெரியுமா? இந்த உலகத்துல துன்மார்க்கர்கள் நிறைய நிறைய ஜனக்கூட்டம் செத்து கொண்டே இருக்கிறது. அந்த துன்மார்க்கர்களுக்கு காவலாளியாக, அதிகாரமுள்ள காவலாளியாக உன்னை வச்சிருக்கிறேன். நீ தான் இந்த வேத வசனத்தை சொல்லணும். நல்லது எது என்பதை துன்மார்க்கமான ஜீவியம் வாழும் மனுமக்களுக்கு காவலாளியாக நீ தான் சொல்லணும். நீங்களும் நானும் சொல்லலைன்னா அந்த துன்மார்க்கன் சத்தியம் தெரியாமலேயே செத்து போயிடுவான். சத்தியம் தெரியாம செத்து போயிட்டானா அவனுடைய ஆத்மாவுக்கு யாருக்கிட்ட தான் கர்த்தர் கணக்கு கேட்பாரு? காவலாளிகிட்ட தான் கேட்பாரு.
நீங்களும் நானும் சொல்லிட்டோம்னா என்ன நடக்கும் தெரியுமா? 19ஆம் வசனத்தை பாருங்க. நீ துன்மார்க்கனை எச்சரித்தும் அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியும் விட்டு திரும்பாமற் போவானாகில் அவன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், நீயோ வென்றால் உன் ஆத்துமாவை. நீ சொல்லிட்ட அப்படின்னா காவலாளியாக நீ சரியா உன் வேலை செஞ்சிட்டான்னா உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உன் ஆத்துமா தப்பு வைக்கும். மாறாக நீ சொல்லலைன்னா, நீ எச்சரிக்கலைன்னா யாருக்கு தான் பிரச்சனை? நான் கிறிஸ்தவன், என்னுடைய மதம் கிறிஸ்தவம், என்னுடைய ரிலிஜன் கிறிஸ்தவம், I am a Christian அப்படின்னு சொல்றீங்கல்ல, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கணக்கு கேட்பார். ரொம்ப ஈஸியா சொல்லிடும்ல, பரலோகம் போயிடுவோம் நீ. நோ நோ, நான் முழுகிட்டேன்யா. பரிசுத்தாவினால் அபிஷேகம் செய்யப்பட்ட மிகப்பெரிய ஊழியக்காரர் மூலமாக நான் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தேன். நோ, நீ சிறந்த காவலாளியாய், அதிகாரமுள்ள காவலாளியாய் இந்த உலகத்தில் துன்மார்க்கமாய் ஜீவிக்கும் மனுமக்களுக்கு என் இயேசுனுடைய சத்தியத்தை எச்சரிப்பாய் சொல்லாமல் போனால் உங்கள் ஆத்துமா நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. வேத புத்தகத்துல ஒரு காரியம் இருக்கிறது. மத்தேயு எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே ஜெபத்தை குறித்து, உபவாசத்தை குறித்து என் ஆண்டவர் மிக தெல்ல தெளிவாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்ப ஜெபத்தை குறித்து சொல்லும் போது மாயக்காரரை போல ஜெபம் பண்ணாதிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அது என்ன அடையாளம் தெரியுமா? நான் வேதக்காரன்யா. எங்க போறேன்? சர்ச்சுக்கு போறேன்யா. நான் வேதக்காரன்யா. நான் மீட்டிங் போறேன்யா. ஒரு செவ்வாய்க்கிழமை விட மாட்டேன், ஒரு வெள்ளிக்கிழமை விட மாட்டேன், ஒரு வியாழக்கிழமை விட மாட்டேன், ஒரு சனிக்கிழமை விட மாட்டேன். நான் ஆண்டவரை தேடி போகிறேன். மாயக்காரரை போல நீ நாடகம் ஆடாதே. மாயக்காரன் என்ன தெரியுமா? உண்மையான பக்தியை போல நடித்து உள்ளுக்குள் தீய எண்ணம் கொண்டவர்கள் மாயக்காரர்கள். வெளியில என்னது? பெரிய முக்காடு, உள்ளுக்குள்ள தீய எண்ணம். அதுக்கு பேர் தான் மாயக்காரர். காவலாளி அப்படின்னா அடையாளம் முக்கியம். இயேசுவை போல் இந்த உலகத்தில் அடையாளமாக மன்னிக்கும் பண்பு, அன்பு செலுத்தும் பண்பு, இரக்கம் செய்யும் பண்பு, ஒருவனை நல்லவனாய் பார்க்கும் பண்பு இல்லாத பட்சத்தில் நீங்களும் நானும் மாயக்காரன். ஆண்டவர் சொல்றார், இதுவரைக்கும் மாயக்காரனா நீ வேஷம் போட்டிருக்கலாம், வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு. இந்த வருஷம் மனமாறு, காவலாளியா அடையாளப்படுத்துவேன். நீ மாத்திரம் இல்ல, உன் பிள்ளையும் அடையாளப்படுத்துவேன் காவலாளியா. அர்ப்பணித்தால் உனக்கு சகல அதிகாரத்தையும் தருவேன். பிசாசை எதிர்க்க அதிகாரம் தருவேன். பிசாசனுடைய அந்தகார வல்லமைகளை நொறுக்குவதற்கு உனக்கு அதிகாரம் தருவேன். தீய சக்திகளை விட்டு விலகுவதற்கு உனக்கு அதிகாரம் தருவேன். எதுவும் உன்னை சேதப்படுத்த முடியாது. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் விரட்டுவதற்கான சத்துவம் உனக்கு பெருகும். அதிகாரத்தை பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்றார்.
இன்றைக்கு நீங்க சீர்தூக்கி பார்க்கலன்னா என்றைக்கும் நீங்க பரலோகம் போக முடியாது. ஐயா, இந்த உலகம் துன்மார்க்கம் பெருகி கொண்டிருக்கிற ஒரு உலகம் ஐயா. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன் பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல கடந்த 1ஆம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு மனுஷன் ஒரு இரவு நேரம் 10 மணி நெருங்குகிறது. வேகமாக தன்னுடைய வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறான். 2 சக்கர வாகனம், கடுமையான வேகம். அப்பொழுது ஒரு ரயில்வே கிராசிங்கை தாண்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு. அந்த ரயில்வே கிராசிங்கில் ரயில் வரக்கூடிய அடையாளம் எல்லாம் அங்கே இருக்கிறது. அதற்கான கேட் பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த மனுஷன் மிக வேகமாக தன்னுடைய 2 சக்கர வாகனத்தை வேகமாக செலுத்துகிறான். அந்த ரயில்வே கிராசிங்கில் அவனுடைய 2 சக்கர வாகனம் மாட்டிக்கொண்டது. இவன் கீழே விழுந்து அடுத்த பக்கத்துக்கு போயிட்டான். அந்த 2 சக்கர வாகனம் சுக்குநூறாக உடைந்து போனது. ரயில் ஏறி அப்படியே நொறுக்கிருச்சு. இப்போ அந்த காவல் அதிகாரிகள் அந்த சம்பவத்தை பார்த்தவங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தவங்க அந்த நபரை பிடிச்சாங்க. இங்க வா, உனக்கு கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்குதா? நீ மனுஷன் தானே? ட்ரெயின் வந்துட்டு இருக்கு, எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்குது, நீ வேகமாக நிச்சயிற பைக்கோட அந்த ரயில்வே கிராஸ் பண்ற, கொஞ்சம் கூட உனக்கு ஞானம் இல்லையா? உனக்கு குடும்பம் இல்லையா? உயிரோடு இருக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்ப சொன்னா, டாஸ்மார்க் மூட போதில்ல, நான் லேட் ஆயிட்டேன்னா டாஸ்மார்க் மூடிரும்ல, அது மூடுறதுக்குள்ள நான் என்ன செய்யணும்? டாஸ்மார்க்குக்கு போகணும்ல. எனக்கு பைக்கு தேவையில்ல, எனக்கு எதுதான் தேவை? இந்த உலகம் எங்கே சென்று கொண்டு இருக்கிறது? துன்மார்க்கர்கள் நிறைய நிறைய சகோதரர்கள் சொல்கிறார்கள், ஐயா உன்னுடைய கிறிஸ்தவத்தை குறித்து பேசுகிறாய், உன் பாரம்பரியம் என்ன? ஐயா நான் இயேசுவுக்குள் பிறந்தவன் ஐயா, இயேசுதான் நீங்கள் உருவாக்கினவர் ஐயா, இயேசுதான் இந்த உலகத்திற்கு காவலாளியாக உயர்த்தி இருக்கிறார் ஐயா. மதம் மனிதன் உருவாக்கியது, மனிதனை கர்த்தர் உண்டாக்கினார். கைகளை தட்டி அந்த ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம். இது தெரியாமல் இந்த உலகத்தில் பாவிகளாக துன்மார்க்கனாக அநேக கூட்டங்கள். இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், மதம் இனம் எல்லாம் மனிதன் உருவாக்கிய ஒன்று. மனிதனை கர்த்தர் உருவாக்கினார். அந்த மனிதன் மாற்றத்திற்குரியவன். அந்த மனிதன் மாற்றத்திற்குரியவன். நீங்கள் ஒவ்வொருவரும் காவலாளி. உங்களை அடையாளப்படுத்துவதற்காக கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்கு அதிகாரம் தர கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு மனம் மாறுங்கள். வேத வசனத்தை சொன்னா கேளுங்க. இந்த வேத வசனம் ஆசீர்வாதத்திற்காக அல்ல, எச்சரிப்பதற்காக. வேத வசனத்தை கேட்க போறீங்கல்ல, அந்த ஊழியக்காரர் நல்லா பேசுவாரு, நல்லா பேசுவாரு, அவர்கிட்ட போனா நல்ல ஆசீர்வாதம் வரும், நல்ல வாக்குத்தத்தங்கள் வரும், எல்லாம் கிடைக்கும். இந்த எச்சரிப்பின் வார்த்தைகளை நீங்கள் உள்வாங்கும் போது கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்காம விடவே மாட்டார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே, ஆமா, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்காம யார் ஆசீர்வதிக்க போறாரு? ஆசீர்வதிப்பாரு. எங்கேயும் போகாதீங்க. இந்த வேத வார்த்தைகளுடைய எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். இது ஆராதனை குறித்து சொல்லுகிறது. வேத வசனம் எப்படி போதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எது நல்ல சத்தியம், எது தீய சத்தியம் என்று சொல்லி இது உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. இதை சரியா வாசிங்க, நிதானமா வாசிங்க, கொஞ்சம் யோசித்து வாசிங்க. இந்த வேத வசனம் உங்களை சிறந்த காவலாளியாய் மாற்றும். உங்கள் ஜீவன் நரகத்தை விட்டு பரலோகத்திற்கு நேராய் தப்பி ஓடும். கைகளை தட்டி நமது ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்துங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட அனுபவத்தோடு சிறந்த காவலாளியாக ஆலயமிட்டு உலகத்திற்குள் கடந்து செல்லுங்கள். இந்த உலகத்தில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் திருச்சபையில், நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில், நீங்கள் மேன்மைப்படுத்தப்பட்ட இடத்தில் உங்களை சிறந்த அடையாளமாய் அதிகாரமுள்ள மனுஷனாய் கர்த்தர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார் என்று மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.